ஒரு நாள், ஊருக்கு அருகிலிருக்கும் காட்டில் ஒரு சிறிய முயல் கபூர் மற்றும் ஒரு அழகான பறவை கமலி இருந்தனர். கபூர் எப்போதும் பசுமையான புல்வெளியில் குதித்து விளையாடும். கமலி அழகான பாடல் பாடிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள், கபூர் புல்வெளியில் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு குழியில் விழுந்துவிட்டது. அது ரொம்ப பயந்தது மற்றும் உதவிக்காக கூப்பிட்டது. கமலி கபூரின் சத்தத்தைக் கேட்டு உடனே அதற்கு பக்கத்தில் பறந்து சென்றது. கமலி தனது அலகினால் கபூரை இழுக்க முயற்சித்தது. கபூர் ரொம்ப கனமா இருந்துச்சு. அப்பொழுது கமலி சிந்தித்துக் கொண்டு ஊருக்கு பறந்து சென்றது. அங்கு சென்று அனைத்து விலங்குகளையும் கபூருக்கு உதவத்தக்காக அழைத்துக் கொண்டு வந்தது. அனைத்து விலங்குகளும் ஒன்று சேர்ந்து கபூரை வெளியே எடுக்கும் முயற்சியில் இறங்கின. யானை தனது தோலால், குரங்கு தனது வாலால் மற்றும் ஆமை தனது முதுகால் கபூரை மேலே தூக்க முயற்சித்தன. இறுதியில் அனைத்து விலங்குகளின் உதவியால் கபூர் பாதுகாப்பாக வெளியே வந்தது. கபூர் அனைவருக்கும் நன்றி கூறி கமலியிடம், "உன்னுடைய உதவியின்றி நான் இங்கு வந்திருக்க மாட்டேன்," என்று கூறியது. கமலி புன்னகையுடன், "நட்பின் பொருள் இதுதான் கபூரு, நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும்," என்று கூறியது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு கபூர் மற்றும் கமலி மேலும் நெருக்கமான நண்பர்கள் ஆகி அனைத்து விலங்குகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்தனர். முடிவு. வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், பகிர்வு மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.